John Louis நினைவு பள்ளிக்கு, அதாவது John Louis Memory Schoolக்கு உங்களை அன்போட வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம ஒரு ம், பிரம்மாண்டமான விஷயத்தை பத்தி பேச போறோம்.
ஆமா, நம்ம பூமி கிரகத்தோட பெரிய பெரிய நிலப்பரப்புகளை பத்தி.
சரி, உலக கண்டங்கள், கான்டினென்ட்ஸ் ஆஃப் the world, அதானே?
அதேமா. முதல்ல நம்ம பூமியை ஏன் நீல கிரகம், அதாவது ப்ளூ பிளானட்னு சொல்றோம்னு பார்க்கலாம்.
ஓ, அது தெரியும். நிறைய தண்ணி இருக்கிறதால தானே?
கரெக்ட். சுமார் எழுபத்தோரு சதவீதம் வெறும் நீர்ப்பரப்பு தான்.
அப்போ மிச்சம் இருபத்தொன்பது சதவீதம் தான் நிலம்.
ஆமா. இந்த நிலப்பகுதியை வந்து நிலக்கோளம், அதாவது லித்தோஸ்பியர் அப்படின்னும், அந்த நீர்ப்பகுதியை நீர்க்கோளம், ஹைட்ரோஸ்பியர் அப்படின்னு சொல்றோம்.
நிலக்கோளம், நீர்க்கோளம். சரி, அப்போ கண்டம், கான்டினென்ட் அப்படின்னா என்ன? சிம்பிளா சொல்லுங்களேன்.
ரொம்ப சிம்பிள். கடல் மட்டத்துக்கு மேல இருக்கிற ரொம்ப உயரமான பெரிய ஒன்னோட ஒண்ணு இணைஞ்சிருக்கிற நிலப்பகுதி தான் கண்டம்.
ஓகே, பெரிய நிலப்பரப்பு.
ஆமா. உனா இல்ல, மொத்தம் ஏழு கண்டங்கள் இருக்கு.
ஏழு?
ஆமா. இத தெரிஞ்சுக்கிட்டா நம்ம பூமியோட அமைப்பு, அப்புறம் அங்க இருக்கிற விதவிதமான கலாச்சாரங்கள், பல்லுயிர் பெருக்கம், அதாவது பயோடைவர்சிட்டி பத்தி ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும்.
இங்க ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்கே, கண்ட நகர்வுன்னு சொல்றாங்களே, கான்டினென்டல் ட்ரிஃப்ட்.
ஆமா ஆமா, அது ஒரு பெரிய டாபிக்.
அதாவது இந்த கண்டங்கள் எல்லாம் ஒரே இடத்துல நிக்கலையா?
இல்ல, ரொம்ப ரொம்ப மெதுவா பல மில்லியன் வருஷமா நகர்ந்துகிட்டே இருக்கு.
அப்படியா?
ஆமா. முன்னாடி எல்லாம் ஒன்னா இருந்துச்சுன்னு சொல்றாங்க. அப்புறம் பிரிஞ்சு நகர்ந்து இப்போ இருக்கிற இடத்துக்கு வந்திருக்கு. இன்னமும் நகருது.
அடேங்கப்பா. அப்போ இப்போ இருக்கிற மேப் கொஞ்சம் வருஷம் கழிச்சு மாறிடுமா?
பல மில்லியன் வருஷம், ஆனா கண்டிப்பா மாறும்.
சூப்பர். சரி, அந்த ஏழு கண்டங்களையும் கொஞ்சம் வரிசையா சொல்லுங்களேன், பெருசுல இருந்து சின்னது வரைக்கும்.
சொல்றேன். முதல்ல ஆசியா.
ஏசியா.
அப்புறம் ஆப்பிரிக்கா.
ஆப்பிரிக்கா.
வட அமெரிக்கா, தென் America.
North South America, okay.
அப்புறம் அண்டார்டிகா.
Antarctica.
Europe. கடைசியா ரொம்ப சின்னது ஆஸ்திரேலியா. சில சமயம் ஓசியானியா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஏழு கண்டங்கள்: ஏசியா, ஆப்பிரிக்கா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, அண்டார்டிகா, யூரோப், ஆஸ்திரேலியா. இதை ஞாபகம் வச்சுக்க ஏதாவது டிப்ஸ் இருக்கா?
இருக்குதே. அதோட முதல் எழுத்துக்களை மட்டும் ஞாபகம் வச்சுக்கலாம். பாருங்க, A A N S A E R.
A A N S A E R. Ah, Asia, Africa, North America, South America, Antarctica, Europe, Australia. நல்லா இருக்கே.
ஆமா, இப்படி சொல்லி பழகிட்டா அந்த வரிசை மறக்காது.
ஹம் ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கும் போல. உயரமான மலை, நீளமான நதி, கேட்கவே ஆர்வமா இருக்கு.
நிச்சயமா, ஒவ்வொன்றும் ஒரு விதம். வாங்க, முதல் கண்டம் ஏசியா பத்தி பார்ப்போம்.
ஆசியா லிஸ்ட்லயும் இதுதான் ஃபர்ஸ்ட், உலகத்திலயும் இதுதான் ஃபர்ஸ்ட்.
ஆமா, உலகத்திலே மிகப்பெரிய கண்டம், மோஸ்ட் பாப்புலியஸும் கூட.
அதாவது அதிக மக்கள் தொகையும் இங்கேதானா?
ஆமா, பூமியோட மொத்த நிலப்பரப்புல கிட்டத்தட்ட மூணுல ஒரு பங்கு இதுதான். மக்கள் தொகையில பாதிக்கு மேல இங்க தான் இருக்காங்க.
எவ்ளோ பெரிய விஷயம்! இது பூமியோட எந்த பகுதியில இருக்கு?
இது பெரும்பாலும் கிழக்கு மற்றும் வடக்கு அரைக்கோளங்கள்ல இருக்கு, அதாவது ஈஸ்டர்ன் அண்ட் நார்த்தன் ஹெமிஸ்பியர்ஸ். பூமியை வரைபடத்துல பார்த்தா வலது பக்கம் மேல் பகுதியில.
சரி, இது ஐரோப்பாவோட ஒட்டி இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா, யூரேஷியா?
ஆமா, மேற்கு பக்கம் ஐரோப்பாவோட இணைஞ்சிருக்கு. அதனாலதான் சில சமயம் ரெண்டையும் சேர்த்து யுரேஷியா அப்படின்னு சொல்றது உண்டு.
அப்போ இதுக்கு நடுவுல ஒரு கோடு மாதிரி ஏதாவது இருக்கா பிரிக்கிறதுக்கு?
இயற்கையான பிரிவுகள் இருக்கு, முக்கியமா யூரல் மலைகள், அப்புறம் காஸ்பியன் கடல்.
யூரல் மலைகள்.
இது ரெண்டும் தான் வழக்கமா ஆசியாவையும் ஐரோப்பாவையும் பிரிக்கிற எல்லையா சொல்றாங்க.
ஓ சரி. சுத்தி என்ன கடல்கள் இருக்கு?
வடக்க பாத்தீங்கன்னா ஆர்க்டிக் பெருங்கடல், கிழக்குல பசிபிக் பெருங்கடல், தெற்குல நம்ம இந்திய பெருங்கடல்.
ஆர்டிக். அப்பா, மூணு பக்கம் கடலா? காலை நீட்ட மூணு கடல் வேணும் போல.
ஹாஹா, ஆமா. இங்க வேற என்ன ஸ்பெஷல்னு பார்த்தா உலகத்துக்கே பெரிய விஷயங்கள் இங்க இருக்கு.
எவரெஸ்ட் சிகரம், மவுண்ட் எவரெஸ்ட்.
அதே உலகத்தோட மிக உயரமான சிகரம் இமயமலையில இருக்கு.
ஆமா.
அப்புறம் திபெத்திய பீடபூமி.
திபெத்திய பீடபூமி.
ஆமா, இத வந்து உலகின் கூரை, ரூஃப் ஆஃப் the வேர்ல்டுன்னு சொல்லுவாங்க.
உலகின் கூரையா? ஏன் அப்படி?
ஏன்னா இது ரொம்ப உயரத்துல இருக்கிற ஒரு பெரிய தட்டையான நிலப்பரப்பு. இது ஆசியாவோட காலநிலையையே தீர்மானிக்கிற அளவுக்கு முக்கியமானது.
அடேங்கப்பா, வேற என்ன இருக்கு ஆசியாவுல?
பெரிய காடுகள் இருக்கு. யாங்ஸே, மஞ்சள் நதி, எல்லோ ரிவர் மாதிரி ரொம்ப பெரிய ஆறுகள் ஓடுது.
ம்.
பாலைவனங்களும் இருக்கு. கோபி பாலைவனம் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா ஆமா.
இது மட்டும் இல்லாம நம்ம இந்தியா, சீனா மாதிரி ரொம்ப பழமையான நாகரிகங்கள் எல்லாம் தோணின இடம் ஆசியா தான்.
இதுக்கு ஒரு மெமரி டிப் சொல்றேன். ஆசியாவுக்கு எல்லாத்துலயும் ஏ கிரேடு. அளவுல ஏ, மக்கள் தொகையில ஏ, உயரமான சிகரம் எவரெஸ்ட். பாருங்க, ஏ மாதிரி உச்சியா இருக்கு.
ஹஹா, நல்ல டிப். வரைபடத்துல பார்த்தாலும் பெருசா ஏ மாதிரி இருக்கு.
ஆமா.
சரி, அடுத்ததா இரண்டாவது பெரிய கண்டம் ஆப்பிரிக்கா.
ஆப்பிரிக்கா, இதுக்கு ஒரு ஸ்பெஷல் பாயிண்ட் இருக்குன்னு சொன்னாங்களே, அந்த கோடுகள்.
ஆமா, பூமத்திய ரேகை, கடக ரேகை, மகர ரேகை, இந்த மூணு முக்கியமான கற்பனை கோடுகளும் கடந்து போற ஒரே கண்டம் இதுதான்.
அப்படியா? மூணுமேவா? வேற எந்த கண்டத்திலும் இப்படி இல்லையா?
இல்ல, இது ஆப்பிரிக்காவுக்கு மட்டும் உள்ள சிறப்பு. Three major latitudes.
ஓ, இதை எப்படி மத்த கண்டங்கள்ல இருந்து பிரிக்கிறாங்க?
வடக்க பார்த்தா ஜிப்ரால்டர் நீரிணை இருக்கு. அது ஐரோப்பாவை பிரிக்குது.
ஜிப்ரால்டர்.
வடகிழக்குல சூயஸ் கால்வாய், அப்புறம் செங்கடல். இது ஆசியாவை பிரிக்குது.
சரி.
சுத்தி மேற்குல அட்லாண்டிக் பெருங்கடல், கிழக்குல இந்திய பெருங்கடல்.
ஆப்பிரிக்கானாலே ரெண்டு விஷயம் ஞாபகம் வரும். ஒன்னு அதே நைல் நதி, உலகத்தோட நீளமான நதி.
நைல் நதி.
இன்னொன்னு
சகாரா பாலைவனம், உலகத்தோட பெரிய வெப்ப பாலைவனம், ஹாட் டெசர்ட்.
கரெக்ட். இது ரெண்டும் ரொம்ப ஃபேமஸ்.
ஆமா. அதோட ஆப்பிரிக்காவுல பீடபூமிகள், அதாவது உயரமான தட்டையான நிலப்பரப்பு அதிகமா இருக்கு. அதனால இத பீடபூமி கண்டம், பிளாட்டூ கான்டினென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க.
பீட பூமி கண்டம் புதுசா இருக்கு. இத மனித குலத்தின் தொட்டில் சொல்றாங்களே, கிரேடல் ஆஃப் மேன்கைண்ட், அது ஏன்?
ஏன்னா ஆதி மனிதர்கள் பல லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி இங்கதான் முதல்ல தோன்றினாங்க அப்படின்னு நம்பப்படுது. நம்ம முன்னோர்கள் இங்கிருந்து தான் உலகம் பூரா பரவி போனாங்கன்னு சொல்றாங்க.
ஓ, அப்படியா? சுவாரஸ்யமா இருக்கே. இதுக்கு ஒரு மெமரி டிப்.
ம் ஆப்பிரிக்காவுல அந்த மூணு கோடுகளும் போகுதா, அதை பார்த்து ஆஹா மூணு கோடு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம்.
ஆ
நைல் நதி கண்டத்தோட உயரம் மாதிரி நீளமா இருக்குன்னு நினைச்சுக்கோங்க. சஹாரா ரொம்ப சூடா இருக்கா, அதனால ஆ ஆ ஆப்பிரிக்கா அப்படின்னு கத்துற மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க.
<laughs> ஹாஹா, நல்லா இருக்கு. சரி, அடுத்தது மூணாவது கண்டம், வட அமெரிக்கா இல்ல நார்த் அமெரிக்கா.
ஆமா, இது முழுக்க முழுக்க வடக்கு அரைக்கோளத்திலையும் மேற்கு அரைக்கோளத்திலையும் இருக்கு. நார்தன் அண்ட் வெஸ்டர்ன் ஹெமிஸ்பியர்ஸ், வடமேற்கு பகுதி.
ஓகே. இதுவும் தென் அமெரிக்காவும் ஒட்டிட்டு இருக்குமே ஒரு சின்ன இடத்துல.
ஆமா, பனாமா நிலச்சந்தி அப்படின்னு ஒரு சின்ன நிலப்பகுதி மூலமா தென் அமெரிக்காவோட இணைஞ்சிருக்கு. ஒரு குட்டி பிரிட்ஜ் மாதிரி.
பனாமா. சரி, இத சுத்தி என்ன பெருங்கடல்கள்?
வடக்கு ஆர்க்டிக், கிழக்குல அட்லாண்டிக், மேற்குல பசிபிக்.
ஓகே. இங்க முக்கியமான மலைகள், ஏரிகள் எல்லாம் இருக்குமே.
இருக்கு. மேற்கு பக்கம் பாத்தீங்கன்னா நீளமா ஒரு பெரிய மலைத்தொடர், ராக்கி மலைத்தொடர்.
ராக்கி.
அப்புறம் ரொம்ப முக்கியமானது பெரிய ஏரிகள்,
ஆமா ஆமா, சுப்பீரியர், ஹியூரான், ஈரி, ஆன்டேரியோ.
மிஷிகன், இந்த அஞ்சு ஏரிகளும் சேர்ந்து உலகத்திலேயே மிகப்பெரிய நன்னீர் ஏரி கூட்டமைப்பை உருவாக்குது.
அமெரிக்காவுக்கும் கனடாவுக்கும் நடுவுல இருக்குல்ல?
ஆமா. அப்புறம் மிசிசிப்பி ஆறு, இதுவும் ரொம்ப முக்கியமான ஆறு.
இதுக்கு மெமரி டிப், வடக்கு அமெரிக்கால ராக்கி மாதிரி ஸ்ட்ராங்கான மலைகள், அந்த அஞ்சு பெரிய ஏரிகளும் அஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி கை கோர்த்துட்டு இருக்காங்க.
சூப்பர். அந்த பனமா நிலச்சந்தி வச்சு ஒரு ஜோக் சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
வட அமெரிக்கா தென் அமெரிக்காவோட அந்த சின்ன நூல் மாதிரி இருக்கிற நிலச்சந்தில தொங்கிட்டு இருக்கு. எப்ப வேணா அருந்துருமோன்னு பயமா இருக்கு.
<laughs> நல்ல கற்பனை. சரி, அடுத்து நாலாவது கண்டம் தென் அமெரிக்கா, சவுத் அமெரிக்கா.
இது பெரும்பாலும் தெற்கு அரைக்கோளத்துல இருக்கு.
தென் அமெரிக்கானாலே ரெண்டு பெரிய விஷயம் டக்குன்னு மனசுல வரும். ஒண்ணு
ஆண்டிஸ் மலைத்தொடர், உலகத்திலேயே மிக நீளமான மலைத்தொடர், வேர்ல்ட்ஸ் லாங்கஸ்ட் மவுண்டன் ரேஞ்ச்.
அப்பா, எவ்வளோ நீளம் இருக்கும்!
கண்டத்தோட மேற்கு கடற்கரையோரம் வடக்குல இருந்து தெற்கு வரைக்கும் ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் நீளத்துக்கு இருக்கு.
ஆச்சரியமா இருக்கு. இன்னொன்னு?
கண்டிப்பா அமேசான். கரெக்ட். அமேசான் ஆறு, அப்புறம் அமேசான் மழைக்காடு.
ஆமா.
அமேசான் ஆறு வந்து உலகத்திலேயே அதிக தண்ணீரை கொண்டு போற ஆறு, largest river by water volume. இதுல போற தண்ணியோட அளவு நினைச்சு பார்க்க முடியாத அளவு அதிகம்.
அந்த காடு?
அமேசான் மழைக்காடு உலகத்தோட மிகப்பெரிய மழைக்காடு, பூமியோட நுரையீரல் மாதிரி. அங்க இருக்கிற உயிரினங்கள், பல்லுயிர் வளம், பயோடைவர்சிட்டி கணக்கே இல்ல.
ம்.
இது போக பாம்பாஸ் அப்படின்னு பெரிய புல்வெளி சமவெளிகளும் இங்க இருக்கு.
இதுக்கு மெமரி டிப், தென் அமெரிக்காவுக்கு ஒரு நீளமான முதுகெலும்பு மாதிரி ஆண்டிஸ் மலை இருக்கு. அப்புறம் அமேசான்ல நம்மள அப்படியே மயக்கிற அளவுக்கு அமேசிங் பெரிய ஆறும் காடும் இருக்கு.
<laughs> நல்லா இருக்கு. அமேசான் நதியை பார்த்தா மத்த நதிகள்லாம் கொஞ்சம் காம்ப்ளெக்ஸ் வந்துரும்.
இருக்கலாம். அடுத்து ஐந்தாவது கண்டம் அண்டார்டிகா. ரொம்ப வித்தியாசமான இடம்.
ஆமா, ரொம்ப இது தெற்கு அரைக்கோளத்துல சதர்ன் ஹெமிஸ்பியர் தென் துருவத்தை சுத்தி இருக்கு.
வித்தியாசம்.
இத தென்பெருங்கடல் சூழ்ந்திருக்கு.
இதோட ஸ்பெஷாலிட்டியே பனி தானே?
ஆமா, நிரந்தரமா பனியால மூடப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட தொண்ணூத்தி எட்டு பர்சன்ட் நிலப்பரப்பு பனிப்பாறை தான், பெர்மனன்ட் ஐஸ் கவர். அந்த பனியோட சராசரி தடிமன் எவ்வளவு தெரியுமா?
எவ்வளோ?
சுமார் ஒன் பாயிண்ட் நைன் கிலோமீட்டர்.
என்னதா, கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் உயரத்துக்கு பனிக்கட்டியா? ஐயோ, நினைச்சாலே குளிருது.
உலகத்திலேயே மிக குளிரான இடம், மிக வறண்ட இடம் கூட. ஆமா, பாலைவனம் மாதிரி வறண்டது. அப்புறம் பயங்கரமா காத்து வீசும்.
அப்போ அங்க யாருமே இருக்க முடியாதா?
நிரந்தரமா மனுஷங்க யாரும் குடியிருக்கிறது இல்ல. ஆனா விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்றதுக்காக தற்காலிகமா தங்குறாங்க. நம்ம இந்தியாவோட ஆராய்ச்சி நிலையங்கள் கூட இருக்கு.
ஓ, நம்ம ஸ்டேஷன்ஸ் இருக்கா?
இருக்கு. மைத்ரி, பாரதி அப்படின்னு ரெண்டு நிலையங்கள் இருக்கு. சீல்ஸ் மாதிரி சில உயிரினங்கள் அந்த குளிரையும் தாங்கி வாழுது. இந்த பனி மூடுனதால இத வெள்ளைக்கண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க.
இதுக்கு மெமரி டிப், அண்டார்டிகா எறும்பு கூட ஸ்வெட்டர் போட்டுட்டு போகணும், அவ்வளவு குளிர். உலகத்தோட அடியில வெள்ளையா இருக்கு. நம்ம மைத்ரியும் பாரதியும் அங்க இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கலாம்.
சொல்ல போனா இது உலகத்திலே ரொம்ப கூலான இடம். ஆனா அந்த போனோம்னா நாமளும் ஃப்ரீஸ் ஆயிடுவோம்.
<laughs> அடுத்து ஆறாவது கண்டம் ஐரோப்பா, யூரோப்.
இது அளவுல சின்னது, ஆனா மக்கள் தொகை அடர்த்தி அதிகம் இல்லையா?
ஆமா, டென்ஸ்லி பாப்புலேட்டட். இது ஆசியாவோட மேற்கு பக்கம் ஒட்டி இருக்கு. யுரேஷியா ஞாபகம் இருக்கா?
ம், இருக்கு.
தெற்குல மத்திய தரை கடல், மெடிட்டரேனியன் சி, இது ஆப்பிரிக்கா கிட்ட இருந்து பிரிக்குது.
ஐரோப்பாவோட ஒரு ஸ்பெஷல் ஃபீச்சர் சொல்வாங்களே, கடற்கரை.
ஆமா, அதோ கடற்கரையே ரொம்ப ஒழுங்கற்றதா இருக்கும். நிறைய வளைவுகள், நெளிவுகள். இதனால நிறைய இயற்கையான துறைமுகங்கள் உருவாயிருக்கு. கப்பல் போக்குவரத்துக்கு இது ரொம்ப உதவியா இருந்துச்சு.
இங்கேயும் பெரிய ஆறுகள், வரலாற்று சின்னங்கள்லாம் இருக்குமே.
ஓ, நிச்சயமா. வோல்கா, டான்யூப், ரைன் மாதிரி முக்கியமான ஆறுகள் பாயுது. அப்புறம் வரலாறுன்னு பார்த்தா கேட்கவே வேணாம். ரோமானிய சாம்ராஜ்யம், கிரேக்க நாகரீகம்னு பழமையான இடங்கள் ஐரோப்பா முழுக்க இருக்கு.
இதுக்கு மெமரி டிப், ஐரோப்பா ஆசியாவோட ஒட்டிக்கிட்டு இருந்தாலும் கொஞ்சம் ஸ்டைலா வளைஞ்சு நெளிஞ்சு ஆ, கடற்கரை இருக்கு. அப்புறம் பழைய பில்டிங்ஸ், கோட்டைகளை ஞாபகம் வச்சுக்கலாம்.
ஹஹா, ஆசியாவுக்கு பக்கத்துல கொஞ்சம் கரடு முரடான ஆனா ஸ்டைலான வீடு மாதிரி. ஒருவேளை மத்திய தர கடல்ல அடிக்கடி காலம் நனைக்கிறதுனால அப்படி இருக்குமோ?
இருக்கலாம். சரி, கடைசி கண்டம், ஏழாவது, ஆஸ்திரேலியா. இது ரொம்ப சின்னது, தீவு மாதிரி.
ஆமா, உலகிலேயே மிகச்சிறிய கண்டம், ஸ்மாலஸ்ட் கான்டினென்ட். அதனால இத தீவு கண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க.
இதுவும் தெற்கு அரைக்கோளம் தானே?
ஆமா, முழுசாவே தெற்கு அரைக்கோளத்துல இருக்கு. சுத்தி பசிபிக் பெருங்கடலும் இந்திய பெருங்கடலும் இருக்கு.
ஆஸ்திரேலியா கூட நியூசிலாந்து மத்த தீவுகளையும் சேர்த்து ஓஷியானியான்னு சொல்றீங்க.
ஆமா, Australia, New Zealand, Papua New Guinea, Fiji இந்த மாதிரி நிறைய தீவுகளை உள்ளடக்கிய அந்த பரந்த பகுதிக்கு ஓஷேனியா அப்படின்னு பொதுவான பெயர்.
ஆஸ்திரேலியானாலே கங்காரு, கோலா.
அதேதான். அங்க இருக்கிற வனவிலங்குகள் ரொம்ப தனித்துவமானது.
Unique wild life.
Kangaroo, Cola, அப்புறம் அந்த விசித்திரமான பிளாட்டிபஸ்.
பிளாட்டிபஸ்.
ஆமா, வாத்து மூக்கு, நீர்நாய் உடம்பு.
<laughs> இதுங்க எல்லாம் உலகத்துல வேற எங்கேயும் இயற்கையா பார்க்க முடியாது. ஏன்னா ஆஸ்திரேலியா ரொம்ப காலமா மத்த கண்டங்கள்ல இருந்து தனியா பிரிஞ்சிருக்கு.
வேற என்ன ஸ்பெஷல் அங்க? பெரிய பவளப்பாறை தொடர், கிரேட் பேரியர் ரீஃப், உலக அதிசயங்கள்ல ஒண்ணு. விண்வெளியிலிருந்து கூட தெரியுமா?
அப்படியா?
அப்புறம் கண்டத்தோட நடுப்பகுதி, அவுட்பேக்னு சொல்லுவாங்க. ரொம்ப வறண்ட பெரிய நிலப்பரப்பு.
இதுக்கு மெமரி டிப், ஆஸ்திரேலியா தான் ஏழு பேர்ல கடைசி ஆளு, ரொம்ப சிறிய ஆளு, சுத்தி ஒரே தண்ணி. அங்க இருக்கிற விலங்குகள் கூட வித்தியாசமா, கங்காரு மாதிரி குதிக்கும், கோலா மாதிரி தூங்கும்.
<laughs> அந்த பிளாட்டிபஸ பார்த்தா ஏதோ ஸ்பேர் பார்ட்ஸ் வச்சு செஞ்ச மாதிரி இருக்கும். இது கண்டமா இல்ல பெரிய தீவான்னு அதுக்கே கன்ஃபியூஷன் இருக்கும் போல.
அருமை. ஏழு கண்டங்களையும் பத்தி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம். அதோட சிறப்புகள், மெமரி டிப்ஸ், கொஞ்சம் ஜோக்ஸ் எல்லாம் சேர்த்து. இப்போ ஒரு சின்ன ரீகேப் பார்க்கலாமா? கேள்வி பதில் மாதிரி.
கண்டிப்பா. நம்ம என்ன கத்துக்கிட்டோம்னு நமக்கே தெரியும். நான் சில கேள்விகள் கேட்கவா? இல்ல நீங்க கேளுங்க. கேட்டுட்டு இருக்கிற நீங்களும் மனசுக்குள்ள பதில் சொல்லி பாருங்க.
சரி, நான் கேக்குறேன். முதல் கேள்வி, உலகத்திலேயே மிகப்பெரிய கண்டம் எது?
ம் ஆசியா.
சூப்பர். அடுத்தது பூமத்திய ரேகை, கடக ரேகை, மகர ரேகை இந்த மூணு கோடுகளும் போற ஒரே கண்டம்.
அது வந்து ஆப்பிரிக்கா.
அருமை. உலகின் மிக நீளமான மலைத்தொடர் எது? எங்க இருக்கு?
ஆண்டீஸ் மலைத்தொடர், தென் அமெரிக்காவுல.
கரெக்ட். நிரந்தரமா பனி மூடி ஆராய்ச்சி நிலையங்கள் மட்டும் இருக்கிற கண்டம்?
அது அந்த ரொம்ப கூலான இடம், அண்டார்டிகா.
மிகச்சிறிய கண்டம் எது? அங்க என்ன ஸ்பெஷல் விலங்குகள் இருக்கு?
அது ஆஸ்திரேலியா. அங்க கங்காரு, கோலா மாதிரி யுனிக் விலங்குகள்.
சரி, இப்போ சொல்லுங்க, கண்டம்னா என்ன?
கடல் மட்டத்துக்கு மேல உயரமா இருக்கிற ஒரு மிகப்பெரிய தொடர்ச்சியான நிலப்பரப்பு.
கடைசியா ஒரு கேள்வி. ஆப்பிரிக்காவை ஏன் மனித குலத்தின் தொட்டில் அப்படின்னு சொல்றோம்?
ஏன்னா முதல் மனிதர்கள் அங்கதான் தோன்றி உலகம் முழுக்க பரவுனாங்கன்னு அறிவியல் ரீதியா நம்பப்படுது.
பிரமாதம். இப்போ ஏழு கண்டங்களை பத்தியும் ஒரு நல்ல தெளிவு கிடைச்சிருக்கு.
ஆமா, அடிப்படை புவியியல்ல இருந்து சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் வரைக்கும் பார்த்திருக்கோம்.
சரி, இன்னைக்கு நம்ம உலக கண்டங்கள் பத்தின இந்த அலசலை இதோட முடிச்சுக்கலாம். ஆனா போறதுக்கு முன்னாடி உங்க எல்லாரோட சிந்தனைக்கும் ஒரு கேள்வி.
ம்.
நம்ம ஆரம்பத்துல பேசினமே கண்ட நகர்வு.
ம்.
இந்த கண்டங்கள் இன்னமும் நகருது, ரொம்ப ரொம்ப மெதுவா.
ஆமா.
அப்போ இன்னும் ஒரு நூறு மில்லியன் இருநூறு மில்லியன் வருஷங்களுக்கு அப்புறம் இந்த கண்டங்கள் எல்லாம் எங்க இருக்கும் நினைக்கிறீங்க? இப்போ இருக்கிற உலக வரைபடம் எப்படி மாறி இருக்கும்?
ஆமா, அண்டார்டிகா பூமத்திய ரேகைக்கு வந்துடுமா? இல்ல ஆப்பிரிக்கா ரெண்டா உடைஞ்சிடுமா? இல்ல இந்தியா போய் ஆசியாவோட இன்னும் வேகமா மோதுமா? யாருக்கு தெரியும்?
யோசிக்க வேண்டிய விஷயம். நீங்களும் யோசிச்சு பாருங்க. சரி, ஜான் லூயிஸ் நினைவு பள்ளியின் இந்த அமர்வில் எங்களோட இணைஞ்சிருந்த உங்களுக்கு எங்களுடைய நன்றி.
ஆமா, கேட்ட எல்லாருக்கும் நன்றி. அடுத்த பாடத்துல இன்னும் சுவாரஸ்யமான தகவல்களோட சந்திக்கலாம். அது வரைக்கும் தொடர்ந்து கத்துக்கோங்க. நன்றி.